ஒண்டி மாடாக திரிந்த MODI இப்பொழுது மூக்கணாங்கயிறு போடப்பட்ட மாடாக ஆகியிருக்கிறார் என்றால் அவருடைய அதிகாரங்கள் வரையறைக்குள்ளாக இருக்கின்றன. அது கற்பனை. எல்லாரும் இந்த பக்கம் வந்து விட்டால், MODI யை தவிர எல்லாரும் இந்த பக்கம் வந்து விட்டால் ஆட்சி அமைக்கலாம். BJP யிலிருந்து ஆளுங்கட்சியாக இருக்கிறவன் வெறும் 99 இடம் மட்டுமே இருக்கிற ஒரு தனிமை கட்சி அது. இதை நம்பி வருவானா? இப்பொழுது BJP ஆட்சி அமைக்கும். BJP ஆட்சி அமைக்க வேண்டும் என்று விரும்புகிறவன் இல்லைனா இதெல்லாம் இல்லை.
இல்லை, நிதித்துறை, ரயில்வே துறையெல்லாம் கேட்குறாங்க.
நிதித்துறையெல்லாம் எந்த ஆட்சியும் கொடுக்காது. ஒரு 22 கட்சி சேர்ந்து அவர்கள் நிலைப்பதை விட chandra babu naidu BJP யோடு சேர்ந்து அதிகாரங்களை பங்கிட்டுக் கொண்டு நாம் வேண்டியதை ஆந்திராவுக்கு செய்து கொள்ளலாம் என்றுதான் நினைப்பார். இப்படித்தான் அரசியல்வாதிகள் நினைப்பார்கள். இவர்களுக்கு இன்னும் பல பேர் வேண்டும். 12 பேர். மம்தா ஒரு பக்கம் விடுப்பார், திமுக எனக்கு 2Gக்கு அப்புறம் 6Gயில் அடிக்க வேண்டும், அதனால் எங்களுக்கு அந்த துறை வேண்டும் என்பார்கள். சிதம்பரத்திற்கு சாகும் வரையிலும் மந்திரியாக இருக்க வேண்டும். அவன் காலை நக்கி கொண்டிருந்தால் தான் மந்திரியாக இருக்க முடியும் திமுகவை. வந்து நாம் முதல்ல இந்துவே இல்லை. இந்த கருத்தை கொண்டு செலுத்த ஸ்டாலினால் முடியவில்லை. Worst chief minister in Tamil Nadu history is Stalin. யாருக்கு எதிரான தேர்தல்? MODI வேண்டுமா வேண்டாமா என்று தேர்தல் நடக்கிறது. அதை விட்டு விட்டு ஸ்டாலின் வேண்டுமா வேண்டாமா என்று பேசிக் கொண்டிருந்தால் அது அந்த 2 ஆண்டுகளுக்கு அவர் ஆட்சியில் இருக்க போகிறார். இந்த அடிப்படையே தெரியவில்லை என்றால்
சமயம் தமிழ் நேயர்கள் வணக்கம். இன்று நம்முடன் இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் தமிழ்நாடு தன்னுரிமை கழகத்தின் தலைவர் திரு pazha karuppaiah அவர்கள். வணக்கம் ஐயா. 2024 பாராளுமன்ற தேர்தலோட முடிவுகள் வந்துருச்சு. 240 இடங்களில் BJP வெற்றி பெற்றிருக்காங்க. 234 இடங்களில் இந்திய கூட்டணி வந்திருக்காங்க.
அது தெரிஞ்சது.
இப்போதைக்கு ஆட்சி அமைக்கிறதுக்கான வாய்ப்பு BJP க்கு இருக்குன்னு சொல்றாங்க. congress இந்திய கூட்டணி ஆட்சி அமைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா இந்த முறை?
இந்த congress எப்படி அமைக்க முடியும்? நான் 9ஆம் தேதி என்றைக்கு ஆட்சி ஏற்றுக்கொள்ளப் போகிறார்கள். congress அந்த முயற்சியை கைவிட்டு விட்டது. என்றைக்கு சந்திரபாபு நாயுடுவும் nitish kumar உம் நேரடியாக டெல்லிக்கு BJP அலுவலகத்திற்கே போய்விட்டார்களோ அதற்கு பிறகு இவர்கள் எப்படி ஆட்சி அமைப்பார்கள்? இவர்கள் தொலைபேசியில் இழுத்து பார்ப்போமா என்று நினைப்பதற்குள் அவர்கள் தங்களுடைய ஆதரவு கடிதங்களை கொடுத்து விட்டார்கள். பிறகு இவர்கள் முயல்வதற்கான தேவையே எழவில்லை. ஆகவே இவர்கள் அமைப்பார்களா என்கின்ற கேள்விக்கு இடமில்லை. BJP தான் அமைக்கும், கண்டிப்பாக அமைக்கும். இவர்களுக்கு இடம் கூடுதலாக தேவை. இவர்கள் ஏற்கனவே 12 கட்சி, அதுபோக இவர்கள் 2 கட்சி வந்தால் இன்னும் 4 கட்சி பிடிக்க வேண்டும் அவர்கள் அந்த 282 இடத்தை பிடிப்பதற்கு. ஆனால் இவர்களுக்கு 16 12 அப்படித்தான் இருக்கிறது. அதனால் இன்னும் ஒரு 22 கட்சி சேர்ந்து அவர்கள் நிலைப்பதை விட chandra babu naidu BJP யோடு சேர்ந்து 2 கட்சியில் ஒரு கட்சியாக நாம் வலிமையாக இருந்து அதிகாரங்களை பங்கிட்டு கொண்டு நாம் வேண்டியதை ஆந்திராவுக்கு செய்து கொள்ளலாம் என்று தான் நினைப்பார். இப்படித்தான் அரசியல்வாதிகள் நினைப்பார்கள். ரெண்டாவது, அவர் அவரோடு கூட்டணி சேர்ந்து போட்டியிட்டவர். இப்பொழுது அவர் congress உக்கு வருவது என்பது முறையானதாக இருக்காது. ஒன்று. அதே மாதிரி தான் nitish kumar உம் அவர் BJP யோடு சேர்ந்து போட்டி போட்டார். ஆகவே அவர்கள் அதிலே சரியாக இருக்கிறார்கள். பின்னால் என்ன செய்வார்கள் என்பதை அப்புறம் பார்ப்போம். ஆனால் இன்றைக்கு BJP தான் ஆட்சி அமைப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது. குறைவான தேவையுடையவர்கள் அவர்கள் தான். அயலாரில் குறைவான இவர்களுக்கு இன்னும் பல பேர் வேண்டும். அதோடு இவன் 12 பேர், மம்தா ஒரு பக்கம் விடுப்பார், திமுக எனக்கு 2Gக்கு அப்புறம் அப்போ IG 6Gயில் அடிக்க வேண்டும், அதனால் எங்களுக்கு அந்த துறை வேண்டும் என்பார்கள். சேது சமுத்திர திட்டம் வேண்டும், அப்பொழுதுதான் நான் ஏதாவது செய்ய முடியும் என்பார் டிஆர் பாலு. இவர்களால் தானே கவிழ்ந்தது காங்கிரஸே. இல்லாவிட்டால் மன்மோகன் சிங்கை போல ஒரு கிளீன் பிரைம் மினிஸ்டர் நாடாண்ட காலத்தில் திமுக என்கின்ற அமைப்பு மட்டும் அந்த கூட்டணியில் இருந்திருக்காவிட்டால் இன்னும் மன்மோகன் சிங் இன்னும் 5 ஆண்டுகளுக்கு நாடாண்டிருப்பார். அதற்கு பிறகு ராகுல் வந்திருப்பார். Very clean prime minister, very unclean government in history is மன்மோகன் Singh's ministry. ஏனென்றால் இவர்கள் தான் அதற்கு காரணம். அதை சகதியாக ஆக்கியவர்களே இவர்கள் தான். தோற்றதே congress இவர்களால் தான். அதனால் தான் இன்றைக்கும் எழுந்திருக்க முடியவில்லை congress. ஆனால் அவர்களுடைய புத்தி அவ்வளவுதான். அதனால் திமுக மீதே சாய்ந்திருப்பார்கள். இந்த 10 இடத்துக்கும் 9 இடத்துக்கும் இவர்கள் மீதே சாய்ந்திருப்பார்கள். ANNAMALAI யைப் போல் அவர்களும் தனி கட்சி கட்டுவதற்கு முயன்றிருந்தால், ஒரு 10 ஆண்டு காலம் முயன்றிருந்தால் போதும், மீண்டும் தன்னுடைய இடத்தை உயர்த்தி கொண்டிருக்கலாம். ஆகவே மாட்டார்கள். சிதம்பரத்திற்கு சாகும் வரையிலும் மந்திரியாக இருக்க வேண்டும். அவன் காலை நக்கி கொண்டிருந்தால் தான் மந்திரியாக இருக்க முடியும் திமுகவை. இப்படித்தான் இவர்களுடைய அரசியல் நடக்குது. அது கிடக்கட்டும். இப்பொழுது BJP ஆட்சி அமைக்கும். BJP ஆட்சி அமைக்க வேண்டும் என்று விரும்புகிறவன் இல்லை நான். நான் இந்துத்துவா எதிர்ப்பாளி. நாடு அரசியல் மதம் சார்ந்தோ ஜாதி சார்ந்தோ இருக்கக்கூடாது. எனக்கு ஒரு கடவுள் கருத்து இருக்கலாம், எனக்கு ஒரு மதம் கூட இருக்கலாம், அது முக்கியமானதில்லை. ஆனால் அரசியல் என்பது மக்களுடைய பொருளாதார நிலையை தூக்கி நிறுத்துவதற்காகவும் அவர்களை வறுமையிலிருந்து மீட்பதற்காகவும் தான் அரசியலே தவிர, அவன் எதை நம்புகிறான், என்ன ஜாதியில் இருக்கிறான் என்றெல்லாம் அனாவசியமானது. ஆனால் இதன் வாரியாகத்தான் வாக்குகளை பெறுவதற்கு அவர்கள் முயல்கிறார்கள்.
இல்லை, இப்போ சந்திரபாபு நாயுடுவும் nitish kumar உம் முக்கியமான துறைகள்லாம் கேட்குறாங்க அமைச்சரவையில், அதை கொடுப்பாங்களா?
எந்த ஆமாம், கொடுப்பார்கள்.
இல்லை
அதெல்லாம் இவர்கள் 10 முழம் கேட்பார்கள், அவர்கள் 2 முழம் தருகிறேன் என்பார்கள். பிறகு 5 முழத்தில் ஒழுங்காக ஆகிவிடும்.
இல்லை நிதித்துறை ரயில்வே துறையெல்லாம் கேட்குறாங்க.
இதெல்லாம் இல்லை, நிதித்துறையெல்லாம் எந்த ஆட்சியும் கொடுக்காது. டிஃபென்ஸ், ஃபினான்ஸ், எக்ஸ்டர்னல் அஃபேர்ஸ், என்ன இந்த மாதிரி ஒரு 6-7 துறை இருக்குது. ஹோம், இதெல்லாம் எந்த ஆளுங்கட்சியும் அவன் 230 இடம் வாங்கியவன் எல்லாவற்றையும் இவங்கிட்ட கொடுத்து விட்டு போவதற்கு அவன் வெற்றியே பெற வேண்டாமே, அவன் ஆட்சியே அமைக்க வேண்டாமே.
இல்லை எங்களுடைய தயவால தான் நீங்கள் ஆட்சி அமைக்கிறீங்கன்னு கேட்பாங்கல்ல.
சரி, இவர்கள் போய் இவர்களோடு சேரவில்லை என்று வைத்துக் கொள்ளுங்கள். ஆந்திராவுக்கு வருமானம் வராது மத்திய அரசாங்கத்திடமிருந்து. இன்னொரு பதவி இருந்தால்தான் இவரால் ஒடுக்க முடியும் எதிரியை. ஆகவே அது சந்திரபாபு நாயுடுவுக்கு நல்லதில்லை. எப்படி இவர்களுக்கு அவர்கள் வெளியே போனால் கெடுதலோ, அதே மாதிரி அவர்களுக்கும் இவர்களுடைய ஆட்சியிலே இடம்பெறாவிட்டால் கெடுதல் தான். அதனால் அவனுக்கு அதெல்லாம் புரியும்.
நம்மை போல் இல்லை. அவர்கள் எல்லாவற்றையும் ஏறி இறங்கி பார்த்தவர்கள் 3 மாதம் சிறையில் இருந்து விட்டு வந்து கண்ணீர் விட்டிருக்கிறார் chandra babu naidu. ஆகவே எதிரியிடம் ஒரு பட்ட பாடு, மறுபடியும் வந்த அதிகாரத்தை இழக்கக்கூடாது. நான் அரை பங்கு, எனக்கு பாதி மாம்பழம் வேண்டும் என்று கேட்டால் நாம் வைத்திருக்கிற ஆளுக்கு பாதி மாம்பழத்துக்கு முன்ன ஆள் இல்லை என்னுமிடம். நம்ம 12 பேரையும் 13 பேரையும் வைத்து கொண்டு பாதி மாம்பழம் கேட்டால் அப்புறம் முக்கால்வாசி ஆளை வைத்திருக்கிறவன் எல்லா மாம்பழத்தையும் உன்னிடம் கொடுத்து விட்டு போவதற்கு அவன் எதற்கு ஆட்சி அமைக்க வேண்டும்? அதெல்லாம் நடக்கும் பாருங்கள். நான் இன்னொரு 4 நாளில் பாருங்கள், அவர்களுக்கு எல்லாரும் அவரவருக்கு உரியதை வாங்கி கொண்டு அவரவர் இடத்தில் அமைதி அடைந்து விடுவார்கள்.
இப்போ 2 முறை வந்து பிரதமர் MODI அவர்கள் தான் பிரதமராக இருந்தாங்க. இருந்தாலும் இந்த முறை பிரதமரை மாற்றக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கு. ஏன்னா உத்தரப்பிரதேசம் தோல்விக்கு காரணமாக இருக்காரு அப்படின்றதுனால யோகி ஆதித்யநாத்தை மாற்ற போற ஒரு வாய்ப்பு இருக்குன்னு சொல்றாங்க. அதே மாதிரி பிரதமரை மாற்றக்கூடிய நிலை இருக்குமா அந்த முறை?
MODI யின் மீது தான் இந்த 230 பேரும் வந்திருக்கிறார்கள். நான் சொல்லுகிறேன், 230 பேர், 200 எவ்வளோ பேர் வந்திருக்காங்க?
240 40.
240 பேர் வந்திருக்கிறார்கள். அது MODI யால் வந்தவர்கள் தானே. MODI யின் பேராலே தானே அந்த வாக்குகள் கேட்கப்பட்டன. MODI வேண்டுமா வேண்டாமா என்று தான் இந்த தேர்தல் நடந்தது. MODI வேண்டாம் என்று ஒரு பகுதியினர் வெகு சில பகுதிகளில் முடிவெடுத்திருக்கிறார்கள். அவ்வளவுதானே தவிர இன்னமும் MODI தான் வலிமையான தலைவராக அங்கே இருக்க முடியும். அவர் தான் அதை கொண்டு செலுத்த முடியும்.
இல்லை, போன முறை வந்து 303 இடங்கள்ல வந்து அவங்க தனித்தே வெற்றி பெற்றிருந்தாங்க. இந்த முறை 240 தானே.
அதெல்லாம் சரி. இப்பொழுது MODI க்கு மூக்கணாங்க ஏற்படப்பட்டிருக்கிறது. கொண்டி மாடாக தெரிந்தது. அது நோக்கத்திற்கு போகும், வரும், படுத்துக்கொள்ளும், எந்த மாட்டின் மீதும் காலை தூக்கி போடும், எல்லாம் செய்யும். அதனுடைய விருப்பத்துக்கு தெரியும். இப்பொழுது அப்படி இல்லை. அதற்கு ஒரு மூக்கணாங்கயிறை சொருகி விட்டார்கள். இனிமேல் அது கட்டுப்படுத்தப்படும். மூக்கணாங்கயிறை பிடித்து இழுப்பார்கள். அது வெறி கொண்டு ஓடுகின்ற போது மூக்கணாங்கயிறை இழுத்தால் எந்த மாடும் நின்று விடும். ஏன்னா மூக்கு அறுக்கும்.
இப்போ 204 புரியுது.
புரியுதா நான் பேசுவது? ஆகவே கொண்டி மாடாக தெரிந்த MODI இப்பொழுது மூக்கணாங்கயிறு போடப்பட்ட மாடாக ஆகியிருக்கிறார் என்றால் அவருடைய அதிகாரங்கள் வரையறைக்குள்ளாக இருக்கின்றன.
இப்போ 234 இடங்கள்ல வந்து இந்திய கூட்டணி இருக்காங்க. அது இல்லாம மற்ற கட்சிகள் 18 எம்பிக்கள் இருக்காங்க. இப்போ nitish kumar ஓ சந்திரபாபு நாயுடோ இந்த பக்கம் வந்துட்டா, அதே மாதிரி BJP லேருந்து ஒரு சில எம்பிக்கள் வந்து இந்திய கூட்டணிக்கு வாய்ப்பு இல்லையா?
இதெல்லாம் சும்மா கற்பனை மல்லாக்கப்படுத்திக் கொண்டு கற்பனை செய்கிறீர்கள். BJP யிலிருந்து வர வேண்டும், 18 பேர் வர வேண்டும், இங்கே போனவனெல்லாம் வர வேண்டும். அதை விட ஒழுங்காக ஓடுகிற தளத்தில் இருக்கிற வண்டியில் ஏறுவானா உங்களோட இதெல்லாம்? சரி, இது ஆகாத கேள்வி, நடக்கின்ற போது பேசுவோம். இது கற்பனை. எல்லாரும் இந்த பக்கம் வந்து விட்டால் என்ன, MODI யை தவிர எல்லாரும் இந்த பக்கம் வந்து விட்டால் ஆட்சி அமைக்கலாம். இது BJP யிலிருந்து ஆளுங்கட்சியாக இருக்கிறவன் வெறும் 99 இடம் மட்டுமே இருக்கிற ஒரு தனிமை கட்சி அது.
இப்போ
இதை நம்பி வருவானா? நான் சொல்லுகிறேன், இந்துத்துவா என்கின்ற அடிப்படையில், மத அடிப்படையில் அரசியல் இருக்கக்கூடாது, MODI தோற்கடிக்கப்பட வேண்டும் என்பதுதான் என்னுடைய அரசியல் கோட்பாடு. என்ன நடக்கும் என்று பேசுவோம். நான் சொல்லுகிறேன், இந்த MODI யினுடைய குதிரை என்பது கொஞ்சம் சக்கரத்தை சரி செய்து விட்டால் ஓடும். 4 சக்கரமுமே இல்லாத வண்டியில் ஏறுவதை விட ஒரு சக்கரத்தை சரி செய்ய வேண்டிய நிலையில் இருக்கிற வண்டியில் ஏறத்தான் விரும்புவான் ஒவ்வொருவன்.
இப்போ இந்தியாவை பொறுத்த வரைக்கும் தென்னிந்தியாவில் BJP எதிர்ப்பு கடுமையாக பேசிக்கிட்டே இருப்பாங்க. இப்போதைக்கு வட இந்தியாவிலையும் இந்த BJP எதிர்ப்பு இருக்கா? ஏன்னா உத்தரப்பிரதேச பகுதியிலே வந்து 5 இடங்களுக்கு மேற்பட்ட இடங்களை வந்து BJP வந்து தோல்வி அடைஞ்சிருக்காங்க. இந்த நிலை வந்து BJP யோட வெறுப்பு அரசியல் காரணமா?
இல்லை, 34 இடங்களுக்கு மேலாக 44 இடத்தில் முலாயம் வந்திருக்கிறார். ஆகவே உத்தரப்பிரதேசத்து தோல்வி தான் BJP யினுடைய தோல்வியே. இதை நாம் எப்படி பார்க்க வேண்டும் என்றால், எங்கேயாவது ஒரு இடத்துல அடிக்கும். எப்பொழுதுமே 10 ஆண்டுகள் ஆண்டிருக்கிறார், எவ்வளவு கடுமையான காரியங்களெல்லாம் செய்திருப்பார். ஒரிசாவிலே முழுமையாக உள்ளே நுழைந்து விட்டார். அதுபோல் இன்னும் பல இடங்களிலே நுழைந்திருக்கிறார். வடகிழக்கு மாகாணங்களிலெல்லாம் முழுமையாக 5க்கு 5, 2க்கு 2, 1க்கு 1 வருகிறார்கள். உத்தரப்பிரதேசம் கவிழ்த்து விட்டது. 80 இடங்களுக்கு 80 இடங்களும் வரும் என்று சொன்னார்கள். கடைசியில் 44 இடங்களுக்கு மேல் முலாயமும் 30-34 இடம்தான் இவர்களே வந்திருக்கிறார்கள். ஆகவே உத்தரப்பிரதேசம் தான் இவருடைய ஆட்சியை கவிழ்த்தது. இவருக்கு இவர்கள் 2 பேரிடமும் போகாமல் உத்தரப்பிரதேசம் கை கொடுத்திருந்தால் ஆண்டிருக்கலாம். ராமர் கை கொடுக்கவில்லை, பூரி ஜெகநாதர் கை கொடுத்தார். அதனாலே அன்றைக்கு பேசுகிற போது நீங்கள் பார்த்தீர்களேனால் அவருக்கு சாமியின் மீது கை கொடுக்கிற சாமியின் மீது ஒரு நாட்டம் வந்து விட்டது.
ஜெய் ஜெகன்,
ராமர் கி ஜெயன்னு ஜெயோ என்னமோ சொல்வார், ஜெய் ஸ்ரீராம் சொல்வார்.
ஜெய் ஸ்ரீராம் பதிலா.
இப்பொழுது பூரி ஜெகநாதர் கி ஜெய் என்று சொல்லிவிட்டார். அதனாலே அவர் சாமியவே மாற்றி கொண்டு விட்டார். 28,000 கோடி செலவு செய்து அயோத்தியில் கட்டிய இடத்தில் அந்த தொகுதியே தோற்றுவிட்டது. ராமர் கோயிலை வைத்து இந்துக்களை திரட்டிவிட முடியும், இந்தியா நம் பின்னால் நிற்கும் என்று அவர் நினைத்தார். ராமர் கோயிலை கட்டிய இடத்தில் உள்ள தொகுதியே அவர் கைக்கு வரவில்லை, அது முலாயம் கைக்கு போய்விட்டது. ஆகவே ராமர் கை கொடுக்கவில்லை. இப்பொழுது பூரி ஜெகநாதரை அவர் வாழ்த்து பாடிக்கொண்டு இருக்கிறார்.
இதற்கு முன்னாடி வந்து வாஜ்பாய் அவர்களோட ஆட்சி வந்து பெரும்பான்மை இல்லாம சில காரணங்களால வந்து அந்த அந்த ஆட்சி வந்து கவிழ்ந்திருக்கு. அதே மாதிரியான சூழல் வந்து இந்த 5 ஆண்டுகள்ல நடக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கா?
பெரும்பாலும் ஓட்டி விடுவார்கள். ஏனென்றால் இவர்களுடைய தேவை ரொம்ப குறைவு. ரெண்டாவது, இந்த 2 கட்சியும் இவர்களோடு சேர்ந்து, congress ஓடு சேர்ந்து, 18 கட்சியோடு சேர்ந்து, 18 கட்சியோடு சேர்ந்து 19வது ஆளாக நிதிஷும் chandra babu naidu வும் நின்றால் இவருடைய இடம் என்ன? மம்தாவுக்கு பின்னால் என்ன? அப்புறம் இருக்கிறவனுக்கெல்லாம் பின்னால், திமுகவுக்கு பின்னால் இருக்கிற 40க்கு 40 என்பது இவருடைய இடம் 22 தான்.
ஸ்டாலின் 40-40
கூட்டணி கட்சிகளுடைய இடங்களையெல்லாம் இவருடைய இடமாக சேர்த்து எண்ண முடியாது. ஆகவே ஒரு 18வது ஆளாக வரிசையில் நிற்க வேண்டும் நிதிஷும் முலாயமும் இவரும்.
இப்போ பக்கத்திலேயே உட்காந்துருக்காங்க.
சந்திரபாபு நாயுடு அடுத்த இடத்துல இருக்கிறார், அடுத்த இடத்துல இருக்கிறார். மாப்பிள்ளை தோழனாக இருப்பது சிறந்ததா, ஏதோ வந்த கூட்டத்தில் ஒருவனாக இருப்பது சிறந்ததா? அவனுக்கெல்லாம் புத்தியா இல்லை. அரசியலில் தேர்ந்து தெளிந்தவர்கள் அவர்கள். சும்மா நாம இது ரொம்ப நாளைக்கு ஓடாது ஓடாது என்று சொல்லிக்கொண்டே இருக்க வேண்டியதான்.
இப்போ தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் கோயம்புத்தூர் தொகுதியில் போட்டியிட்டு ANNAMALAI அவர்கள் வெற்றி பெற்றுவேன் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. தமிழ்நாட்டில் பல பல இடங்களில் வெற்றி பெறுவாங்க அப்படின்னு தான் தேர்தல் கருத்து கணிப்பிலும் சொல்லப்பட்டது.
அதெல்லாம் ANNAMALAI யினுடைய அலம்பல் வீண் வீண் அலம்பல் என்று அரசியல் தெரிந்தவர்களுக்கு தெரிந்திருந்தது. அவர் ஒரு கட்சியை தனித்து கொண்டு வர முயன்றார். இந்த அறிவு congress காரனுக்கு இல்லை.
1967 ஆட்சியை இழந்து 71 தேர்தலுக்கு பிறகு, 71 தேர்தலுக்கு பிறகு அதுவரையிலும் காமராஜ் இருந்தார். ஆக ஒரு 50-60 ஆண்டுகளாக congress ஐ மீண்டும் தூக்கி நிறுத்த வேண்டும் என்ற அறிவு இந்த சிதம்பரத்துக்கு, திருநாவுக்கரசருக்கு, இந்த இளங்கோவனுக்கு, இந்த செல்வ பெருந்தகைக்கு யாரும் கிடையாது. நம்ம ஒரு எம்பி ஆக வேண்டும், அங்கே எவனாவது வெற்றி பெற்று வைத்திருக்கிற அமைச்சரவையில் போய் பங்கு பெற வேண்டும், அப்புறம் நம்முடைய வசதியை பெருக்கிக் கொள்ள வேண்டும். இது ஒன்றை தவிர இவர்கள் சிந்தித்தார்கள். அந்த congress ஐ நாசமாக்கினார்கள். இந்த congress ஐ இயல்பான தன்போக்கில் வளர்க்கக்கூடியவர்கள் கைக்கு கொண்டு வர அன்றைக்கு டெல்லியால் முடியவில்லை.
இல்லை இப்ப
RAHUL GANDHI க்கு அது தெரியவில்லை. ஆனால் ANNAMALAI ஒரிசாவிலே ஒரு மனிதனை புதிய முதலமைச்சராக உருவாக்கியிருக்கிறார் MODI. அந்த யார் என்றே ஆள் தெரியவில்லை. அந்த இவரை வீழ்த்தி, பட்நாயக்கை வீழ்த்தி ஒரு புதிய மனிதனை உருவாக்குகிறார்.
நவீன் பட்நாயக்.
அங்கே புதிய அமைச்சரவை அமைகிறது. அதே மாதிரி ANNAMALAI யை நீ முயலு, பணம் வேண்டிய பணம் நாங்கள் தருகிறோம், நீ சத்தம் போடு, திமுகவுக்கு நெருக்கடி கொடு, அதிமுகவை விட்டு விட்டு ரெண்டாவது இடத்திற்கு வருவதற்கு முயல் என்று சொல்லி அவர்கள் எல்லா ஆதரவும் கொடுத்தார்கள். பல ஆயிரம் கோடி செலவழித்தார். திமுக எப்படி ஊர்வலத்துக்கு பணம் கொடுக்குமோ அப்படி கொடுப்பார். கூட்டத்துக்கு வருகின்றவனுக்கு பணம் கொடுப்பார். பணத்தை அள்ளி வீசுவார்கள். எல்லாம் கொள்ளையடிக்கிற பணம் தானே. அதில் ஒன்று மறுபடியும் கொள்ளையடித்துக் கொள்ளலாம், வீசி விட்டு மறுபடியும் கொள்ளையடித்துக் கொள்ளலாம். அந்த இடத்திற்கு வந்தால்தான் கொள்ளையடித்துக் கொள்ள முடியும். இந்த வேலையை ANNAMALAI திமுகவிடமிருந்து கற்றுக்கொண்டிருந்தால் அதை செய்தார். ஆனால் அவர் வாங்கிய வாக்கு ரொம்ப மோசமானது. ரெண்டாவது இடத்திற்கு வந்தார் என்பதை தவிர இடைவெளி ரொம்ப அதிகமாக இருந்தது. அவர் வரமாட்டார் என்பதும் எல்லாருக்கும் தெரிந்திருந்தது. என்ன, அதில் மூன்றாவது இடத்திற்கு அதிமுகவை அந்த இடத்திலே மட்டும் தள்ளினார். தமிழ்நாட்டு அரசியலில் தள்ள முடியவில்லை. BJP இங்கே கால் ஊன்றாது. கோதுமை தமிழ்நாட்டில் விளையாது. அரிசி வடநாட்டில் விளையும். பாசுமதி அரிசி பஞ்சாபில் தானே விளைகிறது, வங்காளத்தில் விளைகிறது. கோதுமை இங்கே விளையாது. BJP இங்கே வராது. இங்கே மொழி இன அடிப்படையிலும் பண்பாடு, கலை, கலாச்சாரம். இந்தியாவுக்கு ரெண்டு நாகரிகங்கள் தான் உண்டு. ஒன்று சிந்து சமவெளி நாகரிகம், இன்னொன்று வேத நாகரிகம். அதிலே பார்ப்பனர் அல்லாதவர்கள் பூராவும் இந்தியாவிலே வேத நாகரிகத்தை பின்பற்றுகிறார்கள். விவேகானந்தரிலிருந்து சகலமான பார்ப்பனர் அல்லாதவரும் MODI வரையிலும் அவர்களெல்லாம் பார்ப்பனர் அல்லாதவர்கள். ஆனால் இந்துத்துவா என்றால் அதற்கு பின்னால் போவார்கள். ஆனால் நாம் மதத்தின் அடிப்படையில் எந்த ஒன்றையும் கட்டி கொண்டு பழக்கப்பட்டவர்கள் இல்லை. நாம் புதிதாக 1940க்கு பிறகு மொழி வழியாக, இன வழியாக, நம்முடைய நாகரிகம், கலை இவற்றின் வழியாக நம்முடைய மக்களிடம் விழிப்பை ஏற்படுத்தி இருக்கிறோம். அந்த விழிப்பின் எச்சம் இன்றைக்கும் இருக்கிறது. ஆகவே இங்கே வந்து நாம் முதல்ல இந்துவே இல்லை, இந்த கருத்தை கொண்டு செலுத்த ஸ்டாலினால் முடியவில்லை. நாம் இந்துக்கள் இல்லை, தமிழர்களுக்கு தனிச்சமயங்கள் உண்டு. ஆகவே இந்து அறநிலைய சமயத்துறை, இந்து சமயத்துறை என்பதை நான் தமிழ் சமய அறநிலையத்துறை என்று மாற்றுகிறேன் என்று சொல்வதற்குரிய யோசனை அவருக்கு கிடையாது. அவர் மீடியாக்காரர். அவர் ஒரு சாதாரணமான ஏதோ ஒரு கூட்டம் இருக்கிறது, பணம் இருக்கிறது, அப்பா வைத்து விட்டு போன பணம் ஒரு கூட்டத்தையும் வைத்து விட்டு போயிருக்கா. எல்லாருக்கும் அவரவர் பங்கை கொடுத்தால் எல்லாரும் ஒழுங்காக இருப்பார்கள். டிஆர் பாலு சல்யூட் அடிப்பார், துரைமுருகன் சல்யூட் அடிப்பார். ஏன் அடிப்பார்கள் என்றால் அவரவருக்குரிய பங்கு வருகிறது அல்லவா. அதனாலே இவர் முதலமைச்சராக முடிந்ததை தவிர worst chief minister in Tamil Nadu history is Stalin.
இப்போ தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் இந்த தேர்தலில் அதிமுக கூட்டணி, அதிமுக கட்சி வந்து 40 இடங்கள்லையும் தோல்வி அடைஞ்சிருக்காங்க. பல்வேறு இடங்கள்ல 3ஆம் இடத்து 4ஆம் இடத்துக்கு தள்ளப்பட்டிருக்காங்க.
இல்லை, அதிமுக அவனாக இந்த யானை தண்டலை குளித்து விட்டு வந்த யானை தன்னுடைய தலையில் மண்ணை வாரி போட்டுக்கொள்ளும்.
அதிமுகவோட தோல்விக்கு காரணம் என்ன சார்?
அது தெரியாது. நாம் இப்பொழுதும் குளித்து வந்திருக்கிறோம், பாகன் விபூதியெல்லாம் பூசி கூட்டி வந்திருக்கிறான், நாம் மண்ணை வாரி போட்டுக்கொள்ளலாமா என்று தெரியாது. நம்முடைய எடப்பாடியினுடைய போதிய எதிர்க்கட்சியாக அரசியல் நடத்துவதற்கு போதிய திறன் இல்லாத காரணத்தினால் அதிமுக இந்த இடத்திற்கு வந்தது.
இல்ல BJP வந்து TTVயும் OPS அவர்களையும் தனியாக பிரிச்சிருக்காங்க, SASIKALA அவர்களை தனியாக வச்சிருக்காங்க.
நான் இல்லை, அதெல்லாம் ஒன்றும் பயனில்லை.
இந்த
இவர்கள் ரெண்டு பேரும் தனியாக போய் பலாப்பழத்திலும் வேறு பழத்திலும் நின்று ஒன்றும் ஆகவில்லை. இப்பொழுது அவர்கள் கிடந்து தவிக்கிறார்கள். சேருகிறேன் சேருகிறேன் என்று மறுபடியும் பேசுபவர்கள் இவர்கள் தான். நம்முடைய SASIKALA தேர்தலுக்கு பிறகு அதிமுக ஒன்று சேரும் என்று சொன்னதற்கு காரணம், தேர்தலுக்கு பிறகு தோற்கும், தோற்ற பிறகு சேர்ந்தே ஆக வேண்டிய கட்டாயத்தை ஊழியர்கள் உருவாக்குவார்கள் என்று அவர் எதிர்பார்க்கிறார். அப்படி ஒன்றும் அது சோர்ந்து கொண்டு இருக்கிறதே தவிர அப்படிப்பட்ட ஒரு நிலை இருப்பதால், ஏனென்றால் இவர்களுக்கும் பின்னணியில் பெரிய கூட்டம் இல்லை. இவர்கள் எல்லாரும் தனித்து தனித்து நிற்கிறார்களே தவிர, தேர்தல் என்றால் கொஞ்சம் ஜாதிக்காரர்களுடைய வாக்குகளை வாங்க முடிகிறது என்பதை தவிர பின்பற்றுவோர் கூட்டம் இல்லாதவர்களாக அவர்கள் மூன்று பேரும் இருக்கிறார்கள். அதனாலே பெரிய நெருக்கடியை எடப்பாடிக்கு கொடுக்க முடியாது. எடப்பாடி செய்த பெரிய பேதமையான செயல் என்ன என்றால், யாருக்கு எதிராக இந்த பாராளுமன்ற தேர்தல் நடக்கிறது என்பதே அவருக்கு புரியவில்லை. BJP யை விட்டு வெளியே வருகிறார், நல்ல முடிவு. ஏனென்றால் 26இல் தனித்து தன்னுடைய தலைமையில் இந்த அரசியல் ஏற்பட வேண்டுமென்றால் நாம் இப்பொழுதே நம்முடைய அடையாளத்தை தனிமைப்படுத்தி கொள்ள வேண்டும் என்பது அவருக்கு புரிந்திருந்தது. தைரியமாக அந்த அணியை விட்டு வெளியே வந்து விட்டார். சரி, ANNAMALAI யும் நாம் முண்டி பார்ப்பதற்கு ஒரு வசதி என்று சொல்லி அவரும் செய்தார். ஆக அவரிடத்துல தான் அவர் இருக்கிறார், இவரிடத்திலே தான் இவர் இருக்கிறார். இவரும் 21% ஓட்டு பெற்றிருக்கிறார், திமுக 26% ஓட்டு தான் வைத்திருக்கிறது. அணிகள் மாறினால் எல்லாமே மாறும் என்றாலும் கூட அந்த உத்வேகத்தை இழந்து விட்டது அதிமுக.
இந்திய அரசியல்
ஏனென்றால் சென்ற சட்டமன்ற தேர்தலில் ஸ்டாலினுக்கு ஏன் ஓட்டு போடக்கூடாது என்று என்ன பேசினாரோ அதைத்தான் எடப்பாடி இந்த தேர்தலில் பேசினார். இது
இந்த முறை BJP எதிர்ப்பு பேசியிருக்கணுமா அவரு?
யாருக்கு எதிரான தேர்தல்? MODI வேண்டுமா வேண்டாமா என்று தேர்தல் நடக்கிறது. அதை விட்டுவிட்டு இவர் ஸ்டாலின் வேண்டுமா வேண்டாமா என்று பேசிக் கொண்டிருந்தால் அதில் அந்த 2 ஆண்டுகளுக்கு அவர் ஆட்சியில் இருக்க போகிறார். இந்த அடிப்படையே தெரியவில்லை என்றால் நம்முடைய பணம் இருக்கிறது, ஏற்கனவே ஒரு கூட்டம் இருக்கிறது, இதை வைத்து நாம் வெற்றி பெற்று விடலாம். அரசியலில் கொள்கை என்பதெல்லாம் ஒன்றும் பெரிய செய்தி இல்லை என்பதும் உண்மை இல்லை. பணம் வேண்டியதாக இருக்கிறது, கெடுத்து விட்டீர்கள் அரசியலை. ஜாதி வேண்டியதாக இருக்கிறது, ஒரு கூட்டத்தை வைத்துக்கொண்டு பணத்தை வைத்துக்கொண்டு நீங்கள் வெற்றி பெற்றிருக்கிறீர்கள்.
ஆனால் ஒரு கொள்கையும் வேண்டும். எதிர்த்து யார் போக்கப்பட வேண்டும் என்பது முனைப்போடு முன்னிறுத்தப்படுகின்ற போது MODI யை எதிர்த்தல்லவா இந்த தேர்தல் நடக்கிறது. ரெண்டு நிலைப்பாடு தான், ஒன்று MODI க்கு ஆதரவு அல்லது எதிர், இதுதான் இப்போ நிலைப்பாடு. நீ வெளியே வந்து விட்டாய், ஆகவே எதிர்நிலை இல்லை, ஆதரவு நிலை இல்லை, எதிர்நிலை எடுக்க வேண்டிய எடுத்தாயா? நான் எத்தனையோ தடவை சொன்னேன், BJP வரக்கூடாது, அதற்கு பதிலாக அதிமுக உயிர்த்திருப்பது நல்லது என்று நான் கருத்து கொண்டிருந்தேன். அதிமுகவும் போக வேண்டும் என்கின்ற கருத்துடையவன் தான். ஆனாலும் இந்த தேர்தலில் அது உயிர்த்திருக்க வேண்டும் என்று கருதியதற்கு காரணம் BJP இந்த மண்ணில் கால் ஊன்றக்கூடாது என்பதற்காகத்தான். இப்படிப்பட்ட வாக்காளர்களை எல்லாம் ஒன்று சேர்த்து கொண்டு ஒரு இல்லை என்றால் வெளியே வந்திருக்கக்கூடாது, அவனோடு சேர்ந்தே தீர்ந்திருக்க வேண்டும், அவனோடு சேர்ந்தே அழிந்திருக்க வேண்டும். நான் என்று சொல்கிறேன், ஒன்று நம்ம பசுவாக தனித்து விளங்க வேண்டுமென்றால் விபூதி பட்டையெல்லாம் போட்டுக்கொண்டு குங்குமம் போட்டு வைத்துக்கொண்டு கொம்புக்கு வர்ணம் பூசிக்கொண்டு அழகாக இருங்கள். இல்லை என்றால் பன்றியோடு தெரியலாம் என்றால் எது எப்படி வேண்டுமானாலும் எந்த சாக்கடையிலும் நம்மளும் இறங்கி போய் கொண்டே இருக்க வேண்டியதுதான். அதனாலே சொல்லுகிறேன், இவர் எடுத்த அரசியல் முடிவு நிலைப்பாடு ஒரு எதிர்க்கட்சி தலைவருக்குரிய நிலைப்பாடு இல்லை, அது தெரியவே இல்லை.
ஒரு நிலையான நிலைப்பாடு எடுக்கல.
இதை அந்த கட்சி ஏற்றுக்கொள்கிறதே, அவன் சொல்ல வேண்டுமா இல்லையா? இங்கே பாருங்க, இந்தியா இவர்களுடைய பெரிய ப்ராபகண்டிஸ்ட், அவர் தான் ஒவ்வொரு ஊருக்காக போய் அவர் என்ன செய்வார், இந்த கேலி செய்வார், இந்த கேண்டிடேட் அப்படி அந்த கேண்டிடேட் இப்படி. கொஞ்ச நேரம் எல்லாரும் சிரிப்பார்கள். என்ன செய்தியை அவர் கொண்டு போய் சேர்க்க முடியும்? அவர்தான் இவருடைய பெரிய பிரச்சாரகராக இருந்தார். ஏன் MODI நீக்கப்பட வேண்டும், ஏன் அதிமுக MODI யை விட்டு வந்தது சொல்ல முடிந்ததா? அதிமுகவை MODI யை விட்டு அதிமுக ஏன் வந்தது என்பதற்கான காரணங்களை நீங்கள் சொல்லியிருந்தால் நீங்கள் 25% வாக்குகளை பெற்றிருப்பீர்கள். சொல்லவில்லையே. ஏன் வெளியே வந்தோம் என்று யாருக்குமே தெரியாது, மக்களுக்கு தெரியாது. நாங்கள் வெளியே வந்தோம், எதற்காக வெளியே வந்தாய் என்று கேட்டால் எதற்காக வெளியே வந்தேன் என்று நீ MODI யை எதிர்த்து பேசுவதற்கு தயாராக இல்லையே, அப்புறம் எப்படி உன்னுடைய அரசியல் நடக்கும்?
சரிங்க சார், இவ்வளவு நேரம் உங்களுடைய நேரத்தை ஒதுக்கி உங்களுடைய கருத்துக்களை தெரிவித்ததற்கு மிக்க நன்றி.